வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய ஏழாம் உலகம் நாவல் அத்தியாயம் 4. வாசிப்பவர் மதுமிதா. பழனியில் வண்டி நுழையவே போராட வேண்டியிருந்தது. டிராஃபிக் போலீஸ் தாறுமாறாக கை காட்ட ஆட்டோக்களும் ஜீப்புகளும் ட்ரக்கர்களும் லாரிகளும் மாறி மாறி வீறிட்டலறியபடி புகை கக்கி நின்று அதிர்ந்தன. வெயில் நன்றாகச் சரிந்து விட்டது. இக்கணக்கில் மலையடிவாரம் போறதுக்கு ராத்திரி ஏறி போடு மொளாலி என்றான் பெருமாள். பாருட, வல்ல இண்டும் இடுக்கும் இல்லாமலா இருக்க போகுது. எல்லா வண்டிகளிலும் பக்தர்கள், சடைமுடிகள், சுருள்முடிகள், தாடிகள் எல்லாம் மலையடிவாரத்தில் குவியப் போகின்றன. இந்த முடி அம்படையும் வாரி என்னடா பண்ணுதான் என்றார் பண்டாரம். மொளாலி, அது வெள்ளக்காரன் திங்குதான்லா போலே போக்கத்த பயல. உம்மான மொளாலி உள்ளதாக்கும். நான் தந்தி பேப்பரில் வாசிச்சதாக்கும். முடியை கொண்டு போய் வெளுக்க வச்சு இறைச்சி மாதிரி ஒரு சாதனமாக ஆக்கி போடுதான். பயங்கர சத்தாக்கும். முண்டாவும் கசரத்தும் எடுக்குத பயில்வானுவ திங்கியானுக. அர்னால்டுன்னு ஒருத்தன் கேட்டியலா? இந்தாள பத்தாளு சைஸு கலியுக பீமன். அவன் திங்கியது இதாக்கும். போனா மணியனையே திம்பான்லே. தின்னானாக்கா நாம் வெட்டி பதம் போட்டு கேத்தி அனுப்புவோம். நல்ல கெட்டி இறைச்சி. என்ன வண்டி மலை? <laughs> வண்டிமலை சிரித்தான். வண்டி சந்துகளில் ஊடுருவி அடிவாரத்தில் ஒரு பழைய கல் மண்டபத்தை நெருங்கியது. இங்கே இறங்குட, பிறகு பார்க்கலாம் என்றார் பண்டாரம். வண்டியை நிறுத்திய போது எல்லா உருப்படிகளும் நல்ல தூக்கத்தில் இருந்தன. மலமும் மூத்திரமும் நாறியது. சவத்தளவுக நாரி ஊறிப்போச்சே என்றான் பெருமாள். பன்னிக மாதிரி என்றான் வண்டிமலை. அதுகளுக்கு என்னலே தெரியும், ஆத்மா இல்லாத சீவனுக திங்கும் தூரும் வேற என்ன, இறக்கி போடுங்கட. ஒவ்வொருத்தரையாக தட்டி எழுப்பினார்கள். ராமப்பனும் குய்யனும் குருவியும் சந்திரியும் தானாகவே தவழ்ந்து இறங்கிவிட்டனர். காக்கா, தொரப்பன், எருக்கு 3 பேரும் சிறிய கைத்தாங்களில் இறங்கிவிட்டனர். மற்றவர்களை தூக்கி வெளியே போட வேண்டியிருந்தது. மாங்காண்டி சாமி விழித்திருந்தது. அது தூங்குவதே இல்லை. இறக்கி ஓரமா வீங்கட, அது ஆருக்க செற்றுட பெருமாளு. மண்டபத்தில் 20-25 உருப்படிகள் கிடந்தன. காவலுக்கு முண்டாசு கட்டிய ஒருவன் கையில் கம்புடன், ஆருக்க உருப்படிகளோய் என்றான் பெருமாள். ஏனு என்றான் அவன். உருப்படி எந்த ஊரு? தாவன்கரே என்றான் அவன். அவன் மூக்குல வளையத்தை பாத்தியா? கன்னடத்துக்காரனாக்கும். இம்புடு தூரம் வாரானுக, பின்ன என்னன்னு நினைக்க? சில சமயம் நாக்பூர் சரக்கு இறங்கும் பார்த்துக்கோ. இதுக்கும் அதுக்குண்டான கணக்குகள் உண்டு. நீ இஞ்ச நின்னுக்கட. வேய் வண்டி மேல கண்ணு மாறாம பார்த்துக்கிடணும் கேட்டேரா? கல்லணுவ அலையுதானுக.
வண்டி கிளம்பிச் சென்றது. உருப்படிகள் மண்டபத்தில் பல விதங்களில் தவழ்ந்து விலகி பரவி அமைந்தன. மாதவ பெருமாள், வை வண்டி, நான் போய் குளிச்சு போட்டு ஒரு 4 இட்லி பிச்சு போட்டு வாரேன், நீர் பிறகு போய் எரிவெள்ளம் மோந்தலாம், கேட்டரா என்றபடி சென்றான். அவன் போனதும் உருப்படிகளின் குரல்கள் ஒரு சேர எழுந்தன. முத்தம்மை ஒரு மூலையில் குழந்தையுடன் அமர்ந்த வாக்கில் சாய்ந்து பால் கொடுத்தாள். இது ஆருக்கு வித்தாக்கும் என்றான் குய்யன். பார்த்தா கிணுகிணுன்னுல்லா இருக்குவு. இது நம்ம தொரப்பனுக்குள்ளதுல்லா, அவனுக்குமே இவளை அணைஞ்சது, விழி அவன. தொரப்பன் இரு கண்களும் இல்லாத கூணன். முதுகு ஒரு பெரிய வண்டின் மேல் பக்கம் போல வளவளப்பாக இருந்தது. லே தொரப்பா, லேய். என்ன மாதாவே? மாதா உனக்கு மத்தது, வேய் உமக்கு வாரிசு முளைச்சிருக்குவே. தொரப்பன் மாதாவே என்றார். வக்க பிடிச்சாலும் கியா கியா, வழக்க பிடிச்சாலும் கியா கிய, விளே உம்ம வித்தாக்கம். இவனோ என்றார் ராமப்பன். பண்டாரத்தாறு ஆளு கிண்ணனாக்குமே, கையும் காலும் நிரப்பா உள்ளனவங்களை அணைய விட மாட்டாரு. 7 வரிய மாட்டு அணைஞ்சது மத்தவனாக்கும். சுப்பு பிள்ளை அவனை இல்லா போன வரையும் குருவாயூரில் விலை கொடுத்தது. பிறகு இவன் நல்ல சரீரல்லா. குய்யன் சிரித்தான். பின்ன ஹீரோயினிய ஹீரோ லவ் பண்ணம்ப ஒரு பிரச்சனையும் இல்லை, கண்ணு இருந்தா கதை வேற இல்லா. ராமப்பன், லே தொரப்பு, பயலுக்கு ஒரு தங்க மோதிரம் போடும்வே என்றார். தொரப்பு உதடுகளுக்குள் மிகுவாக மாதாவே மாதாவே என்று சொல்லி கொண்டிருந்தார். பட்டத்து இளவரசர் இப்போ பால் குடிச்சு போட்டு நல்ல உறக்கமாக்கும். ஏய் பார்த்தா உம்ம சேலுதான், ஐஸ்வர்யமுள்ள முகம், சிரிச்சா உம்ம கலையாக்கும், ஒரு தேஜஸ் ஏது அதாக்கும் குய்யன் சொன்னான். விடும்வை என்றார் ராமப்பன். இஞ்ச வல்லதும் திங்க கொடுப்பானுவளா, இல்லை ராத்திரிக்கு ராமநாராயணாயதானா? வெய் மல்லரே வேய். ஏன் வேய் என்றான் வண்டிமலை. ஒரு 4 வடையும் கடுங்காப்பியும் வாங்குவாரும் வை. பைசாக்கு எங்கே போகிறது, உம்மட்ட இருக்கா? பைசா விளையுத மரம் இருக்குவே, குடும் என்றான் வண்டிமலை. நீர் அந்தால போவும், பைசா தாரேன். வண்டிமலை ரோட்டில் இறங்கி நின்றான். ராமப்பன் தன் தொடையில் இருந்த பெரிய ரணத்தில் பட்டையாக உரிந்து பிளந்து நின்ற தோலுக்கு அடியிலிருந்து 3 5 ரூபாய் நாணயங்களை எடுத்தார். ஈரம் போக அதை நன்றாக துடைத்துவிட்டு, வே இந்தாரோம் என்றார். எங்கவே வச்சிருந்தேரு என்றான் வண்டிமலை. ஆ, நம்ம உடக்கு நாராயணுக்கு மணிப்பர்ஸில் பாக்குதீராவை மணிப்பர்ஸ. குய்யன் பயங்கரமாக சிரித்தான். 5 ரூபா நீர் வச்சுக்கிடும், நல்லதா 4 வடை, 2 கடுஞ்சாயா. வண்டிமலை பைசாக்களை வாங்கி முகர்ந்து பார்த்து முகம் சுளித்தபடி போனான்.
மண்டையன் ஒலியெழுப்ப ஆரம்பித்தது. போச்சுடா ராமா, வடதிங்க ஏத்த மனம் என்றார் ராமப்பன். மறுபக்கம் கூட்டத்தில் இருந்து ஒரு குரல், ராமப்பண்ணா ஆள் இருக்கேரா? ஆறுடே அது? அண்ணா நான் சிங்கி இல்லா. அங்கல முடிஞ்ச பயல எங்களை போன? அதாச்சும் 5-6 வரையும் ஒரு சுத்து சுத்தி வந்தாச்சு. இப்போ இவனாக்கும் நமக்கு ஓனரு ஒரு கன்னடக்காரன் ராவு, குங்குமக்கறி போட்டுட்டு வருவான். அத்து முடிஞ்ச பாவி, அறவாய் கஞ்சி கொடுக்க மாட்டான். இந்தா நிக்கானே, இவன் பேர் கவுடா. கெருடனா என்றான் குய்யன். கவுடா கவுத்து போடுவான். அப்படியாப்பட்ட ஆளு ஒரு வாய் வெள்ளத்துக்கு வழி இல்லை. மாத்தாடு பேடா என்றான் கடுக்கனாசாமி. பாத்தியலா, இதுதான் மாத்தாடு பேடா, மாத்தாடு பேடா. வாங்கிட்டு வரதில் ஒரு வடை இப்படி தள்ளுங்க, பழைய தோசம்னுட்டு. அந்த வெள்ளம் வாங்கி விட சிங்கிமுத்தா, அப்படி வருதா வண்டி? வண்டிமலை பொட்டலத்துடன் வந்தான். டீயை போனியில் ஊற்றி ராமப்பன் அருகே வைத்தான். ராமப்பன் ஒரு வடையை குய்யனுக்கு தந்துவிட்டு ஒன்றை சிங்கியை நோக்கி எறிந்தார். நாட்டுல பஞ்சம் பெருத்து போச்சு அண்ணாச்சி, வடையும் இழைச்சு போட்ட. உனக்கு வாய் இழைக்காதுடா சிங்கி. மாத்தாடு பேடா என்றான் கடுக்கன். போடா என்றான் குய்யன். ஏனோ உங்க அம்மைக்கு 28 கொத்தில்லா, உன் அப்பன் தெரியுமா கொத்தில்லா, அப்படி போடு, மூஞ்சி பார்த்தா தெரியுதே என்றார் ராமப்பன். குய்யன் உறக்கச் சிரித்தான். வண்டிமலை 5 ரூபாய்க்கு அரிஷ்டம் சாத்திவிட்டு வந்திருந்தான் போல. இருமுறை ஏப்பம் விட்டான். இருள் பரவ ஆரம்பித்தது. கொசுக்கள் படைபடையாக எழுந்து மண்டபத்தில் நிரம்பின. பிரம்மாண்டமான யானைக்கால்களை படிகளில் நீட்டி வைத்திருந்த ஒருவன் கன்னடத்தில் ஏதோ பாடினான். முத்தம்மையின் குழந்தை விழித்தெழுந்து கதறி அழுதது. அவள் ஒற்றை கையால் அதை தூக்கி தன்னருகே இறுக்கி, லூ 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 லூ, என் மாராசா, என் மாராசா இல்லை, சக்கர ராசா, பூலோக ராசா என்று கொஞ்ச ஆரம்பித்தாள். அண்ணா என்றான் தொரப்பன். அது ஆறு நம்ம குழந்தையா? நம்ம குழந்தை இல்லவே, உம்ம குழந்தை. மாதாவே, அறிவில சென்னு தொட்டு பாக்கேரா? வேண்டாம் மாதாவே, வேய் வல்ல விதமும் இளைஞ்ச அருவத்துல போவோம், பெத்த பிள்ளை இல்லாவே. வேண்டாம் மாதாவே. ஏமிட்டி முத்தம்மா, நீ அந்த நண்டு குஞ்சம் இங்கே குடுட்டி, தந்தையானுக்க கை அது மேலே படட்டு. சீ, கையை மாத்து சீக்குக்கார பயல, உனக்கு குஷ்டத்தை பிள்ளை மேலே வைக்குதியா? ஆமாம், உனக்கு பிள்ளை சுந்தர குட்டனப்புணுல்லா, எளவுக்கு தலையை கண்டா பழங்கா மாதிரி இருக்கு, குஷ்டம் மட்டும்தான் குறைவு, பேசுதா பாரு, நவருவே என்றாள் முத்தம்மை. வே கடிச்சேன்னு சொன்னா 1/4 கிலோ கறியை எடுத்து போடுவா, நவந்து கடையும் என்றான் மயில்சாமி.
நமக்கென்னவே, அப்பன் பிள்ளைய தொட்டு பார்க்கட்டு என்ன நினச்சேன். அதொரு சுகமாக்கும். நமக்கு பிள்ளைய பிறந்துட்டுண்டு எலிக்குஞ்சு கணக்காக இருக்கும். ஒரு மனம் உண்டுவே, அது மோந்தவன் செத்தாலும் மறக்க மாட்டான். பட்டுக்குட்டி பூனைக்குட்டி எல்லாத்துக்கும் உண்டு அந்த மனம். அது கர்ப்ப மனம், அதாக்கும் சொர்க்கத்துக்கு மனம். சாவக்கடை கும்பம் நம்ம மூக்கில் கடைசியாட்டு வார மனமாக்கும் அது. வே தொரப்பு பாரும்பே என்றார் ராமப்பன். தொரப்பன் மாதாவே என்றார். இவனும் இவனுக்கு மாதாவும் என்றபடி ராமப்பன் மெல்ல காலை நீட்டினார். நல்ல வெயிலுண்டு கேட்டியாட்டி என்றாள் எருக்கு. குருவி கிக் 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 என்று சிரித்தது. அவளிடம் யார் என்ன பேசினாலும் அவளுக்கு சிரிப்பு வரும். போன பூசத்துக்கு சினு சினு மழை, இப்போ கருத்து காஞ்சு கிடக்கும்னுலாம் தோணுது. செவப்பு கலரு வார மருந்துண்டு எருக்கு குட்டியே, வாங்கி பூசு, சரோஜா தேவி மாதிரி இருப்ப. ஏன் நாங்கள் பூசப்படாதோ? பூசலாமே. இன்னேற்று கண்டியா ஒரு வெள்ளை பண்ணி, அது மருந்து பூசின பண்ணியாக்கும். அதுக்கு பவுர கண்டியா? மாதவ பெருமாள் வந்தான். குளித்து ஈரத் தலையுடன் இருந்தான். தெரு விளக்குகள் பனிப்புகை வட்டத்திற்குள் சிவப்பாக எரிந்தன. ஒரு நாய் வந்து சேர்ந்தது. ராமப்பன் கம்பால் அதை அடித்தார். வள்ளென்று விழுந்து ஓடியது. வண்டிமலை உட்கார்ந்த வாக்கில் குப்புற சரிந்திருந்தான். வேய் வண்டிமலை வேய் என்று பெருமாள் தட்டினான். வண்டிமலை எழுந்து ம் என்றான். அது சரி, இவனிட்ட ஏதுல பைசா? என்னத்துக்கு பைசா? அவர் செபமுல்ல செய்தாரு, அடி பின்னி போடுவேன் பார்த்துக்க. பெருமாள் உட்கார்ந்தான். நாடாரே, நல்ல தோசை மனம் வருதே என்றான் குய்யன். பல மனமும் அப்படி வரும்வே, மோந்து பாக்கேரா? ஆளுக்கு ஒரு தோசை சொல்லும்வே. ஒரு நாள் திங்காட்டி யாரும் சாவ மாட்டாவ, கெடவும்வே. என்னமோ சேர்த்து குமிச்சு வச்சிருக்க மாதிரில கேட்கேரு, உறங்குங்க. ஆ. பெருமாள் தூணில் சாய்ந்து அமர்ந்து ஒரு பெரிய சுருட்டை எடுத்து நுனியை கடித்து மென்றான். துப்பிவிட்டு முகர்ந்து பார்த்தான். மெதுவாக பற்ற வைத்து இழுத்தான். தூரத்தில் சைரன் ஒலி கேட்டது. மணி 9, பாதி ராத்திரியில படிக்கேறி போடணும். உறங்குதுவியே உறங்குங்க என்றான் பெருமாள். சிங்கி, அண்ணோ ஒரு சுருட்டு கேட்டுப்பாரு என்றான். ஆறுல அது என்றான் பெருமாள். சிங்கி அமைதியானான். நிம்ம ஊட்டாய்த்தா என்றான் கடுக்கன். ஆமா, நானு மாட்டலில்லா. சரி போயிட்டு வாரோம். பேக பர்த்தேனே ஒந்து நிமிஷா. அவன் போனதும் கன்னட பேரொளி வெடித்து கிளம்பியது. அடக்கியாட வச்சிருந்தானுவ என்னமோ ஆட்டு மந்த கணக்காட்டு இல்லை இறம்புதானுங்க. நல்ல பனி இருந்தது. உருப்படிகள் மெல்ல ஓர் உடலோடு பிரிதி உடல் ஒட்டி ஒரே சதைப்பரப்பாக மாறி ஒண்டிக் கொண்டு தூங்கின. சைக்கிளில் போன ஒரு போலீஸ்காரர் இறங்கி ஸ்டாண்ட் போட்டுவிட்டு லத்தியுடன் வந்தார். பெருமாள் எழுந்து நின்றான். ஆறுடா பிச்சைக்காரனுவ. நீரு? நான் கூட்டுக்கு ஓனரா? இல்லை, காவலுக்கு. ம் என்றார் அவர். லத்தியை இருமுறை தட்டினார். மண்டபங்கள்ல தங்கப்படாது. பெருமாள் 20 ரூபாயை அவரிடம் நீட்டினான். உருப்படி 50க்கு மேலே இருக்கும் போல இருக்கேடா. அது வேற சார், அவன் இந்தா வாரான்னுட்டு போனான். அவர் டார்ச் அடித்து உருப்படிகளை துளாவினார். எல்லாம் சப்பானி மடம் சார். பயலுக இல்லையாடா?
பயக்கலாட்டு இல்லை சார், மண்டையன் மாங்காய் தலை இந்த மாதிரி. எளவு விடு. டார்ச் ஒளி நின்றது. அதாருடா? அது எருக்கு பெண்ணாக்கும். அதை கூப்பிடு, ஏட்டு சார் கேட்டாரு. அதுக்கு கால் இல்லை சார். கால் என்னத்துக்குடா, தூக்கி கேரியரில் வை. பெருமாள் உடல்கள் நடுவே சென்று எருக்கை அடித்தான். எந்திரிட்டி எந்திரிட்டி என்றான். எருக்கு பயந்து போய் எழுந்து ஐயோ ஐயோ நாயி என்றாள். எந்திரிட்டி என்றான் பெருமாள். என்ன உடையோரே, ஏமா விழிக்காரு, நீ ஒரு நட போயிட்டு வா. உடையோரே எனக்கு தேக சுகம் இல்லை. சீ எந்திரிட்டி சவமே என்று ஓங்கி உதைத்தான். அவள் கையை ஊன்றி எழுந்து அமர்ந்தாள். அப்படியே தூக்கி கொண்டு வந்து சைக்கிளில் உட்கார வைத்தான். பிடிச்சுக்கோ என்றான். மார்னிங் ஸ்டேஷனுக்கு வந்து எடுத்துட்டு போடா என்றார் போலீஸ்காரர் சைக்கிளை தள்ளியபடி. எதுக்குடா கண்ணகி அழறா? எருக்கு உடனே தேம்பி அழ ஆரம்பித்தாள். ஒன்றும் இல்லட்டி, தைரியமாயிட்டு போ, மனுஷங்க தானே, கடிச்சா திங்க போறாவ, குராக்கி பாட்டின்னு தோணுது என்றார் போலீஸ்காரர். உங்கள் ஓனரை எஸ்ஐயை பார்க்க சொல்லு. தா நிப்பாட்டு, என்ன அழுகையும் ஒப்பாரியும், நிப்பாட்டு பிள்ளை, இல்லைன்னா மொகரையில் போட்டுருவேன். சைக்கிள் தள்ளாடியபடி சென்றது. பெருமாள் திரும்ப அமர்ந்தான். யாரோ பார்ப்பது போல இருந்தது. மாங்காண்டி சாமிதான். அவன் பார்வையை திருப்பிக் கொண்டான். ஏழாம் உலகம் அத்தியாயம் 4 நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.